வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே. முகம் தெரியாத முகவரியிலிருந்து பல கவிதைகளை நான் படிக்கின்றேன். உங்களுக்கு இந்த கவிதையின் பொருள் அல்லது கவிதைகள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. ஆயிரம் சூரியன் உன் முகம். கவிதை ஆயிரம் சூரியன் உன் முகம். முகம் தெரியாத முகவரியில் இருந்து முன்னூறு கவிதைகளை நான் படைத்தேன். யார் சொல்கிறார்கள் என்பதை விட சொல்லப்படும் கருத்துக்கள் உங்களை கவர்ந்துவிட்டால் காதல் கொள்ளுங்கள். படைப்பின் நோக்கம் பார்வையின் தாக்கம். அவரவர் வாழ்வில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள். அதில் எனக்கும் உனக்கும் வெவ்வேறு புரிதல்கள். அசிங்கமான பெண் அழகே இல்லாதவள் என முத்திரை குத்தும் மனிதன் நீ. அதே பெண்ணை அழகின் உச்சம் ஆண்டவன் பரிசு என ஏற்கும் மனிதர்கள் எத்தனை பேர்? எண்ணூறு கோடி மனிதர்கள் பூமியில். ஒருவரையொருவர் பொருந்தா கை ரேகைகள். மனிதனை மனிதன் ஒப்பிட முடியுமா படைப்பு நீ. மனிதனை மனிதன் ஒப்பிட முடியாத படைப்பு நீ. பலவித பண்புகள் உனக்கே உரிது உன்னிடம் உள்ளது. பரந்து கிடக்கும் பூமியிலே பாதைகள் வகுத்து நடப்பவன் நீ. உன் உள்ளம் கொண்டதை நேசி, இதயம் சொல்வதை வாசி. ரசித்து ரசித்து வாழ்ந்து பார், உன் முகத்தில் ஆயிரம் சூரியன் உதிக்கும். முகம் தெரியாத முகவரியில் இருந்து முன்னூறு கவிதைகள் நான் படைத்தேன். யார் சொல்லுகிறார்கள் என்பதை விட சொல்லப்படும் கருத்துக்கள் உங்களை கவர்ந்து விட்டால் அதை காதல் கொள்ளுங்கள். படைப்பின் நோக்கம் பார்வையின் தாக்கம். அவரவர் வாழ்வில் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள். அதில் எனக்கும் உனக்கும் வெவ்வேறு புரிதல்கள். அசிங்கமான பெண் அழகே இல்லாதவள் என முத்திரை குத்தும் மனிதன் நீ. அதே பெண்ணை அழகின் உச்சம் ஆண்டவன் பரிசு என ஏற்கும் மனிதர்கள் எத்தனை எத்தனை பேர். எண்ணூறு கோடி மனிதர்கள் பூமியில். ஒருவரையொருவர் பொருந்தாத கை ரேகைகள். மனிதனை மனிதன் ஒப்பிட முடியா படைப்பு நீ. மனிதனை மனிதன் ஒப்பிட முடியாத படைப்பு நீ. பலவித பண்புகள் உனக்கே உரியது உன்னிடம் உள்ளது. பரந்து கிடக்கும் பூமியிலே பாதைகள் வகுத்து நடப்பவன் நீ.
உன் உள்ளம் கொண்டதை நேசி, இதயம் சொல்வதை வாசி. ரசித்து ரசித்து வாழ்ந்து பார், உன் முகத்தில் ஆயிரம் சூரியன் உதிக்கும். உன் உள்ளம் கொண்டதை நேசி, இதயம் சொல்வதை வாசி. ரசித்து ரசித்து வாழ்ந்து பார், உன் முகத்தில் ஆயிரம் சூரியன் உதிக்கும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. பல விதமான கவிதைகள், கருத்து ஆழமிக்க கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.